ஸ்ரீ பாலாம்பிகா பக்தி சேனல் பார்க்கக்கூடிய ஆத்ம அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்கணும்னா, சிவ வழிபாடு, சிவனுடைய ஸ்தலங்கள், சிவனை தரிசனம் செய்தால் என்ன பலன் கிட்டும், சிவனை எப்படி முறையான முறையில் தரிசனம் செய்வது என்பது. அதாவது சிவபெருமான் அப்படின்னு பழங்காலத்து கோவில்கள், அதாவது பஞ்சபூத ஸ்தலங்கள், நவ கைலாயங்கள், நவசேத்திரங்கள், அப்படி நவக்கிரகங்களுக்கு நவசேத்திரங்கள் கும்பகோணத்துக்கு பக்கத்துல அருகாமையில் இருக்கு. நவ கைலாயம் அப்படின்னா திருப்பதி இந்த மாதிரி ஒரு நவ கைலாயம் இருக்கு இல்லையா, அது சிவனுடைய சேத்திரம். இப்ப பஞ்சபூத ஸ்தலத்துல அக்னி சேத்திரமாக விளங்கக்கூடியது எங்கன்னு கேட்டீங்கன்னா கரிபலந்த நல்லூர். இது எங்க இருக்கு அப்படின்னா சங்கரன் கோவில். சங்கரன் கோவில இருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடியது கரிபலந்த நல்லூர். இப்ப இந்த கரிபலந்த நல்லூர்ல வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகஸ்திய பெருமான், அகஸ்தியர் என்று சொல்லக்கூடிய சித்தர் பகவான், அகஸ்தியர் அங்கேயே தவம் புரிந்தவர். அங்கே சக்தி பீடம் என்று ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது. சக்தியினுடைய பீடமாக இங்கே வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பால்வண்ணநாதர் சுவாமி என்று பொருள். அப்ப பால்வண்ணநாதர் சுவாமி என்பது ஒப்பனை அம்பாள், ஒப்பனை அம்பாள் சமேத பால்வண்ணநாதர் சுவாமி பரமேஸ்வரர் என்று பொருள். அப்படின்னா ஒப்பனை அம்பாளுடைய உடனுரை பால்வண்ண நாத சுவாமி அப்படின்னு சொன்னா அந்த சிவபெருமானுக்கு வானு அப்படின்னு சொன்னா ஆவடை, கீழே இருக்கும் அது ஆணு. அதே போல லிங்கம் அப்படின்னா சிவனுடைய தோற்றம், அதாவது பானு அப்படின்னு சொல்றது மேல கீழே உள்ளது ஆவடையாகவும் மேல உள்ளது பானு. அப்ப உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்லணும்னா மேல லிங்கமா இருக்கும் இல்லையா, சாமி சிவலிங்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிவலிங்கம். கீழே இருக்கிற ஆவடை என்பது கருப்பு நிறமாகவும் மேல உள்ள அந்த லிங்கம் மண்ணும் எப்படி இருக்கும் அப்படின்னா வெண்மை நிறத்தில் இருக்கும். அந்த மால் மாக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்ப அந்த வெண்மையில இருக்கும். அதான் பால்வாணநாதர் சுவாமி. அப்ப அந்த ஆலயம் வந்து அக்னி சேத்திரமாக விளங்குகிறது. அப்ப அந்த கோவில் வந்து மிக பிரசித்தி பெற்று என்ன பண்றா அப்படின்னா, யானை கஜமுகம் என்று சொல்லுவோம் இல்லையா, கரி பலந்த நல்லூர். கரி என்று சொல்லும் போது சமஸ்கிருதத்தில் யானை வளம் வந்ததாக ஐதீகம். அந்த ஆலயம் யானை சுற்றி வருகின்ற பொழுது சிவன் ஆலயத்தில் சில பல வழிபாடுகள் இருக்கு. பொதுவாகவே திங்கட்கிழமை என்று சொன்னால் சிவபெருமானுக்கு சோமவாரம் என்று பொருள். அப்ப மாசம் மாதம் வாரம் வாரம் திங்கக்கிழமை வரும்போது மாசத்தில் நாலு திங்கட்கிழமை. அதிலும் இப்ப பிரதோஷம், சனி பிரதோஷம், மகா பிரதோஷம் சொல்றோமா இல்லையா, அதே போல சோமவாரத்துக்கு மகா சோமவாரம் அப்படின்னு சொன்னா ஒண்ணு உண்டு. அது எப்ப சொல்றது அப்படின்னா கார்த்திகை மாசத்தில் வரக்கூடிய சோமவாரம் மகா சோமவாரம், நான்கு மாதம் நான்கு வாரம் கார்த்திகை மாதத்தில். அப்ப கார்த்திகை சோமவாரம் வந்து ரொம்ப விசேஷம். அப்ப சிவபெருமானை வழிபடுவது மாதம் மாதம் ராத்திரி சிவராத்திரி என்று ஒன்று, அதாவது மாசி மாசம் வரக்கூடியது மகா சிவராத்திரி. அதே போல மாசம் மாசம் வருவது சிவராத்திரி. அதுல மாசி மாசம் மட்டும்தான் மகா சிவராத்திரியாக விளங்கப்படுகிறது. அதை சொல்ல மாசி படம் அப்படின்னு சில கிராமங்கள்லாம் சொல்லப்படும். எல்லாருமே குலதெய்வம் இட்ட தெய்வம் எல்லாமே வணங்கி கும்பிடுவது மாசி. சிவபெருமானை வழிபாடு பண்ணுவது. இப்ப நம்ம ஊர்ல பக்கத்துல ஒரு சிவனுடைய ஆலயம் இருக்கு, நம்ம சாமி நீங்க சொல்லக்கூடிய சாமி எங்கேயோ அந்த கோவில் இருக்கு, அங்க போய் பண்றத விட இங்க பண்ணா அந்த புண்ணியம் கிடைக்குமா? கண்டிப்பா நம்முடைய சிவாலயங்கள் எந்த ஒரு சிவாலயமாக இருந்தாலும் திங்கட்கிழமை பாலபிஷேகம் பண்ணால் அதுக்கு பேர் சோமவாரம். அப்ப எப்ப பண்ண சாமி? ஏழு மணிக்கு ஒன்பது மணிக்குள்ள பண்ணணும், இல்ல ஏழு டு எட்டு பண்ணணும். இந்த டைம்ல பண்ணும் பொழுது சுக்கிரனுடைய ஆதித்தை முழுசாக நம்ம பெற முடியும். அப்போ சோமவாரத்துல சோமவாரம்னா சிவனுக்கு உகந்தது. அப்ப கிழமை என்ன? திங்கள், சந்திரனுக்குரியது. அப்போ ஏழு டு எட்டு என்பது அது யாருடைய ஓரை அப்படின்னு சொன்னால் அது வந்து திங்கட்கிழமை சந்திரனுடைய ஓரை. அந்த ஓரையும் இந்த பலனும் சேர்ந்து கிடைக்கின்ற பொழுது நமக்கு பரிபூர்ண சிவனுடைய ஆலயத்திலிருந்து பரிபூர்ணமான இந்த மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ பழமையான சிவன் கோயில் இல்லை அப்படின்னாலும் நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவனுடைய வழிபாடு வழிபாடு முறை அப்படின்னு சொன்னா கண்டிப்பான முறையில் திங்கட்கிழமை உகந்த நாள், அதுக்கு சோமவாரம். அதுக்கப்புறம் மாதாந்திர சிவராத்திரி. மாதாந்திர சிவராத்திரி சிவபெருமானுக்கு ஒரு நம்மளால முடிந்த ஒரு ஏழு அபிஷேகமோ ஐந்து அபிஷேகமோ இல்லை ஒன்பது அபிஷேகமோ வைத்து ஒரு கும்பம் வைத்து ஜெபம் செய்து அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்ப அங்க உள்ள சிவாச்சாரியார்ட்ட சொல்லணும், ஐயா அந்த மாதிரி இருக்கு, ஒரு கும்பத்தை வச்சு அதுக்கு வந்து ஒரு யாகம் அந்த சொர்ண அபிஷேகம் என்று சொல்லக்கூடியது கடைசியில கும்பத்தை அபிஷேகம் பண்ணணும். ஒரு பத்து அபிஷேகம் பண்ணி மாப்பொடி, மஞ்சப்பொடி, திருமஞ்சப்பொடி, பால், தயிர், பன்னீர் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் சோமவாரத்துக்கு முடிந்தால் ஆலயம் சரிபூர்ணமா வளர்ச்சியா இருந்தால் பக்தர்கள் அன்பரும் எல்லாம் அனைவரும் சேர்ந்து சங்க அவசியம் நூத்தி எட்டு சங்கு சிவனுடைய மூலியமாக நூத்தி எட்டு சங்கு வைத்து அதில் சங்குகளை பன்னீர் தெளித்து அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கும்ப அவசியம் முடிஞ்சதுக்கு பின்பு இல்லைன்னா சங்க அவசியம் நூத்தி எட்டு பண்ணிவிட்டு அந்த கும்பத்தை தூக்கி அவசியம் பண்ணுவது அனைத்து விதமான பதினாறு செல்வங்களும் உடனடியாக பெற வேண்டும். அதான் சிவனுடைய வழிபாடு. சிவனுடைய வழிபாடு செய்யும் போது இதை முறையாக செய்தால் சிவனுடைய முக்தி அடையலாம். அது மாத்திரமல்ல, நமக்கு தடையான காரியங்கள் நடக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய சிவனுடைய ஆலயங்கள் இருந்தாலும் இதை கும்பம் வைத்து ஒரு ஒன்பது அவசியங்கள் செய்து பதினோரு அவசியமாக அந்த பூர்ண கும்பத்தை அவசியம் செய்யும் பொழுது நமக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். சிவனுடைய ஆலயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது சொன்ன இல்லையா, பால்வண்ணநாதர் சுவாமி, ஒப்பனையம்பாள் அம்பிகா சமேத பால்வண்ணநாதர் சுவாமி அப்படின்னா அவருடைய லிங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பால் வடிவ முகமா இருக்கும். அந்த பால் என்ன கலர் இருக்கும்? பியூர் ஒயிட்டா இருக்கும். அதே மாதிரி லிங்கத்துடைய ஒயிட் அப்படி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு நேற்று கோவில் இல்ல, மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோவில். அதை சென்று நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது நம்மளுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு கருப்புகள், எதிர்முனை ஆற்றல் இருக்கு இல்லையா, அது போல நிவர்த்தி ஆகும். பித்ரு சாபங்கள், பித்ரு தோஷங்கள், பிரேத சாபங்கள் எது இருந்தாலும், அதாவது அந்த ஆத்மா மோட்சம் அடைஞ்சிருச்சா இல்லையா, அந்த ஆலயத்துக்கு சென்று மோட்ச தெய்வம், உங்க அந்த கோவிலை கொடுத்தீங்கன்னா அந்த மோட்ச தெய்வம் அப்படின்னா சுவாமி கருவறையில கொண்டு உள்ள வச்சிருவாங்க. ஏன் உள்ள வைக்கிறாங்க? அந்த சுவாமியுடைய ஒளி, இந்த நம்ம நீங்க ஏற்றி கொடுக்கக்கூடிய தீபத்துடைய ஒளி சுவாமியுடைய அந்த லிங்கத்தில் படும் பொழுது அந்த லிங்கத்துடைய தன்மை எப்படி இருக்குன்னா ஒயிட்டா இருக்கும். அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மனை ஆற்றல் உடனே மாறும். அதனாலதான் வந்து ஒப்பனையம்பாள் அம்பிகா சமேதாய ஸ்ரீ பால்வண்ணநாதர் சுவாமி, அப்ப சிவனுடைய ஆலயம் அது சிவ அக்னிஸ்தலமாக இருக்கு. இப்ப அந்த ஆத்ம ரூபத்துக்கு அங்க மோட்ச தீபம் போட்டால் பரிபூர்ணமாக ஆத்மா சாந்தி அடையும் என்பது ஒரு பொருளாக விளங்கி கொண்டிருக்கிறது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அது அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஸ்தலம். ஆஹ் சங்கரன் கோவிலிருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணும்போது தென்காசி மாவட்டத்தில் அது அமைந்துள்ளது. ஆகவே அங்கே பக்க பக்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர் உள்ளவரும் சென்றால் அருகில் இல்லை அப்படின்னா அருகில் உள்ள சிவாலயத்தில் திங்கட்கிழமை தோறும் பாலாபிஷேகம் செய்து சோம வார்த்தை செய்து சிவனுடைய அனுகிரகம் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வணக்கம்.